சத்திய ஆவியான வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள் உங்களை நடத்துவார். இந்த ஆவியான அபிஷேகம் எது கொடுக்கப்பட்டதுன்னா, நாம் கர்த்தரோடு நெருங்க. இன்னைக்கு நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டு பல ஆண்டுகள், ஆனா வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை, கர்த்தர் பிரியமான வாழ்க்கை இல்லை, கர்த்தர் பேசுகிறத உணர்கிற உணர்வு இல்லை. நீ ரட்சிக்கப்பட்டு பல ஆண்டுகள் சபைக்கு வருவார்கள், ஒரு தவறு செய்வாங்க, அதை ஒரு உலகத்தான் தப்புன்னு சொன்னா கூட ரட்சிக்கப்பட்டவனுக்கு உணர்வு இல்லை. ஏன் இந்த தவறு, இந்த காரியத்தில் தவறுகிற உணர்வு இல்லை? உள்ள ஆவியானவரின் அபிஷேகம் இல்லை. இந்த ஆவியானவர் தான் நம்மை போதித்து நடத்தி நம்மை கர்த்தர் பிரியமானவர்களாய் மாற்றுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் ரட்சிக்கப்பட்ட புதிதில் ஆவியானவர் நமக்குள்ள ஊற்றப்பட்டார். இந்த ஆவியானவருடைய அபிஷேகத்தில் வளரணும்னா தினந்தோறும் அவரோடுகிற உறவை பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஆவியானவர் விடுதலை எப்போ மனுஷன் உணர முடியும் தெரியுங்களா? ஆவியானவருடைய அந்த உறவை சொல்லி புரிய வைக்க முடியாது, அது ஒரு அனுபவம். அந்த அனுபவம் எப்போ ஒரு மனிதனுக்குள்ள வரும் அப்படின்னா, ஆவியானவரோடு உறவை நாளுக்கு நாள் வளர்த்திக்கிட்டே இருக்கணும், பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம ரட்சிக்கப்பட்ட புதிதில் இருந்ததை விட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனோடு ஆவியானோடு நெருங்க நெருங்க ஆவியானவர் நம்மோடு பேசுகிறத, நம்மை நடத்துகிறத, நம்மை கண்டிக்கிறத, நம்மை எச்சரிக்கிறத, நமக்கு ஆலோசனை தருகிறத, நம்மை விடுதலையாக்குகிறத, நம்மை சில பாவங்களிலிருந்து பாதுகாக்கிறத நம்முடைய ஆவியிலே உணர்வதற்கு அந்த கிருபை தேவன் தருவார். அல்லேலூயா. அந்த அனுபவத்துக்கு வரணுங்க. சும்மா ஏதோ சர்ச்சுகளை உட்காந்துட்டு போறதே இருக்கக்கூடாது. ஒரு வளர்ச்சி நமக்குள்ள இருக்கணும். ஆவியானவர் என்னோடு பேசுகிற என்னால் கேட்க முடியுது பாஸ்டர். ஒரு குழப்பத்தோடு போய் ஜெபம் பண்ண போனேன், ஆவியானவர் தெளிவா என்னோடு பேசினார். ஒரு பயங்கரமான பாவ சூழ்நிலை, நான் விழுந்திருப்பேன், ஆனா அந்த நேரத்தில் ஆவியானவர் என்னை எச்சரித்து என்னை காப்பாற்றினார். இப்படிப்பட்ட சாட்சிகள் எழும்பணும். சர்ச்சுக்கு வந்தா வீடு கொடுத்தார், வாசல் கொடுத்தார், நகை கொடுத்தார், கார் கொடுத்தார், பஸ் கொடுத்தார், இது இல்லைங்க சாட்சி. என்னோட ஆவியானவர் பேசுகிறார், நான் ஆவியிலே வளருகிறேன். இந்த அனுபவத்தை நீங்க வரணும்னு கர்த்தர் விரும்புகிறார். சும்மா சபைகளை உட்காந்துக்கிட்டு ஆராதனை முடிச்சு காணிக்கை போட்டு தசமா போட்டு போற போக்கு இல்லைங்க. நீங்க நானும் கர்த்தருடைய வருகையில வந்து சேரணும். அங்க வரணும்னா மீட்பின் நாளுக்கென்று முத்திரையாக பெறப்பட்ட சீலே அந்த ஆவியானவர் தாங்க. சீல் இல்லாத பொருள் ஏற்றுக்கொள்ளப்படாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம சபைக்குள்ள இருப்பதனால வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டோம். நம்ம மேல ஒரு முத்திரையை ஆவியானவர் போட்ட கர்த்தர் போட்டார். அதான் பரிசுத்த அபிஷேகம். அந்த முத்திரை உடஞ்சிடக்கூடாது. வருகை வரைக்கும் அந்த முத்திரை நம்ம மேல ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கர்த்தருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆவியான உறவை பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஏதோ சர்ச்சுக்கு வந்தேன், ஞானஸ்நானம் கொடுத்தாங்க, மாசந்தோறும் திருவிருந்தில் பங்கெடுக்கிறேன், சர்ச்சுக்கு வருகிறேன், அதோட லைஃப் முடிஞ்சிருச்சு. இல்லை, வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், பெரியவர்களுக்கு சொல்லுகிறேன், ரட்சகப்படி பல ஆண்டுகள் ஆனவர்களாக இருந்தாலும் சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்வதை நீங்கள் நிச்சயித்திருக்க வேண்டும். எனக்குள்ள ஆவியான் இருக்கிறார் உணர வேண்டும். அந்த ஆவியான உறவை எப்படி பலப்படுத்துறது? ஆவியானவரோடு எப்படிங்க நான் இப்போ ஒரு உதாரணம் சொல்றேனே. ஒரு கம்பெனியில் புதுசாக இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகி ஒருத்தர் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அன்றைக்கி தான் உள்ள அந்த பில்டிங்குள்ளே என்ட்ரு ஆகுறாரு. உள்ளே என்ட்ரு ஆகும்போது பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கிறவர் அவருக்கு யார்? புதிது இல்லை, புதுசாக அப்படி போய் உட்காந்த முதல்ல நாள் என்ன பண்ணுவாங்க? அவரை பார்த்த உடனே கோல்கேட் விளம்பரத்துக்கு ஜாயின் பண்ண மாதிரி சிரிப்போம் அவங்கள பார்த்து, அவ்வளோதான். ஒரு 2-3 மணி நேரம் போனோடனே ஹாய் அப்படின்னுவோம். நீங்கள் அடுத்து நாங்கள் எங்கேருந்து இப்படி ஆரம்பிக்கும். ஒரு வருஷம் ஆயிட்டுமே, மாமா மச்சான் வாடி போடி, உங்கள் வீட்டில் என்ன செஞ்ச, எங்கள் வீட்டில் என்ன, இந்த அளவுக்கு என்ன ஆயிடுது? நான் சொல்ல புரியுதா இல்லைங்களா உங்களுக்கு? எங்க புதுசாக போன நாளைக்கு ஈனு இழிச்ச அந்த வாய் இப்போ மாமா மச்சான் அளவுக்கு எப்படி மாறுச்சு? இந்த ஒரு வருஷ காலம் ஆரம்பத்தில் தயங்கி தயங்கி பேசின அந்த பழக்கம் இப்போ பேசிக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். சில பேர் ஆஃபீஸ் முடிஞ்சு வந்தாலும் ஆஃபீஸ் போகும்போது ஃபோனோடவே போகிறாங்க. இப்படி ஆஃபீஸ்க்குள்ளே போயும் பேசுகிறான், வெளியே வரும்போது ஃபோனோடவே வரான். இன்னைக்கு இப்படியே என்ன ஆயிடுச்சு? அந்த உறவு இப்போ பலப்பட்டு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்போ அது போல ஆவியானவரோட தினந்தோறும் பேசணும். எப்படின்னா, கிறிஸ்தவத்தின் அடிப்படை 2 காரியம்தான். ஒன்று அனுதின ஜெபம், இன்னொன்று அனுதின வேத தியானம். இது ரெண்டும் ஒரு கிறிஸ்தவன்ட்ட இல்லைன்னா அவன் கிறிஸ்தவனே இல்லை. அல்லேலூயா. என்ன இல்லைன்னா, என்ன இல்லைன்னா பக்கத்து கையை பிடிங்க. அனுதின ஜெபம், அனுதின வேத வாசிப்பு. சில பேர் சில தமிழ் வார்த்தை புரியாது, கையை பிடிங்க. டெய்லி ஜெபம் பண்ணி டெய்லி வேத வாசிக்கணும். இது ரெண்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா, இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று இல்லைன்னாலும் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே வேஸ்ட்டு. அதனால் தயவு செய்து இன்னைக்கு மனம் திரும்பிடுங்க. லேலூயா. டெய்லியும் இந்த ஜெபத்தில் உண்மையாய் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஆவியானவர் உங்கள் தாகத்தை பார்த்து பேசுவார். டெய்லி இந்த வேத, ஏன்னா இந்த வேத வசனம் கர்த்தருடைய வார்த்தை, இதை நீங்கள் டெய்லி தாகத்தோட வாசித்து இந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியணும்னு அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க உங்களுக்கும் ஆவியானவர்கள உறவு ஸ்ட்ராங் ஆயிட்டே இருக்கும். இதுதான் உறவை பலப்படுத்துவது. மற்றபடி சும்மா சர்ச்சுக்கு வர்றதுக்கு பேர் உறவை பலப்படுத்த அல்ல. நல்லா புரியும். நிறைய பேர் ஏதோ திருப்தியாக இருந்துறீங்களா? நான் தான் சண்டே வந்துட்டேனே பாஸ்டர் சர்ச்சுக்கு, இன்னாத்துக்கு சர்ச்சுக்கு வரோம்? கர்த்தருக்கு நன்றி செலுத்தத்தான். தனிப்பட்ட உறவை பலப்படுத்த அனுதின ஜெபம்.
அனுதின வேத தியானம். டெய்லி ஜெபம் பண்றீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. டெய்லி வேதம் வாசிக்கிறீங்களா? வாசிக்கிற வார்த்தை கீழ்ப்படி ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். அல்லேலூயா. சரி, இப்ப ஆவியான உறவை பலப்படுத்துறோம். இப்ப ஆவியானோட உறவு பலப்படும் பொழுது தான் ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. அல்லேலூயா. ஆவியான நமக்குள்ள இருந்தா நாம அனுதினமும் வீட்டில் ஜெபம் பண்ணி கர்த்தரோடு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட, ஒரு சின்ன குழப்பம், ஆண்டவரே என்னோடு பேசுங்கப்பா, எனக்கு நல்ல ஆலோசனை கொடுங்கப்பா, இவங்க தாங்க ஆவியானவர்கள் நடத்தப்படுகிறவங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு ஜெபம், டெய்லி வேதத்தை வாசிச்சு ஒவ்வொரு வார்த்தையும் கீழ்ப்படியணும், கீழ்ப்படியணும், கீழ்ப்படியணும். அப்படி அர்ப்பணிக்கிறவர்களை ஆவியானவர் அபிஷேகம் பண்ணுகிறார். அவர்கள் ஆவியானவர் உறவை பலப்படுத்துகிறார்கள். அல்லேலூயா.